Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் காதலில் அடுத்த கட்டம் வந்து என்னவா இருக்குது, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் Instagram இல்லைன்னா TikTokல ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நான் அப்போ தான் லைவ் வரும்போது உங்கள் கேள்விகளுக்கான ஃப்ரீ கொஷின்ஸ் வந்து கேள்விக்கான ஃப்ரீ ஆன்சர் வந்து நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து ரீடிங்குள்ளே போயிடலாம். உங்கள் காதலில் அடுத்த கட்டம் வந்து என்னவா இருக்கும், என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ அதுக்கான கார்ட்ஸ் எல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா கிளியர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம் யூனிவர்ஸ் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்றத. ஓகே, ஸோ உங்கள் காதலில் அடுத்த கட்டம் யூனிவர்ஸ் ப்ளீஸ். ஓகே, ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக உங்கள் காதலில் வந்து ஏதாவது தடைகள் இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக நான் இங்கே பார்க்குறேன். இப்போ இந்த தடைகள் இப்போவா ஏற்பட்டிருக்குன்னா, இப்போ இல்லை, ஏற்கனவே இந்த காதலில் தடைகள் தான். அப்போ இந்த காதலை தடை பண்ணி வச்சுருக்கிறது யாராவது ஒரு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய எண்ணங்களாக இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அதாவது காதலில் வந்து முன்னோக்கி போகக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நிறைய தடவை இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட எனர்ஜி கிடையாது, உங்கள் நபர்களோட எனர்ஜி. ஸோ இவங்க வந்து உங்கள் காதலை முன்னோக்கி போகிறதுக்கான முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் தான் அந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல இந்த காதலுக்கு நீங்கள் கவனிக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது உங்கள் நபர்கள் சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அப்படின்றதுனால இந்த காதல் வந்து ஒரு திருப்புமுனை இல்லாமல் ஒரே இடத்துல ஸ்டெக் ஆகி நிற்குது அப்படின்றத நாங்கள் பார்க்குறேன். ஏன்னா ஆல்ரெடி உங்கள் நபர்களோட சைட்லேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு மெசேஜஸ் கிடச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது வந்த மெசேஜ் வந்து நீங்கள் கவனிக்காமல் இருந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த காதலை பொறுத்து ஈஸியாக அந்த காதலை வந்து அடுத்த கட்டம் வந்து நகர்த்தலாம். ஆனால் இந்த காதலில் ஏதோ ஒரு சில உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. உங்கள் நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு இந்த சைடில் இல்லை உன்னை பற்றியான விஷயங்கள் வந்து எனக்கு தெளிவு வேணும், தெளிவு இல்லைன்னா நான் இந்த காதலுக்கான அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்றதுல உங்கள் நபர்கள் ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. அதாவது எனக்கு இந்த விஷயத்தில் இந்த சுச்சுவேஷன்ஸில் எனக்கு தெளிவு வேணும், இந்த தெளிவு இல்லை அப்படின்னா காதலில் நான் அடுத்த கட்டத்தை வந்து நகர்த்த மாட்டேன், உன்னை இந்த வாழ்க்கையில் சேர்க்க மாட்டேன் அப்படின்றதா கூட இருக்கலாம். இது அவங்க நபர்களுடைய ஓ my God பிடிவாதமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ், அந்த இடத்துலையும் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். அதாவது நான் இந்த வார்த்தையில் இல்லை இந்த நபர்கள் ஏதாவது ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க, இல்லை ஏதாவது வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் அந்த நபர்கள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
மேபி இந்த காதலை வேண்டாம் அப்படி ஏதாவது சொல்லியிருக்காங்க, இல்லை நீ சரி வர மாட்டே, இந்த காதலை புரிஞ்சிடலாம், இல்லை யாராவது நான் ஏதாவது அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு இந்த நபர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த காதலில் அவங்க சொன்ன வார்த்தைகளை விட்டுட்டு இல்லை மாற்றி கொண்டு வர்றதுக்கான சான்சஸ் கொஞ்சம் கூட கிடையாது. ஏன்னா இந்த நபர்களுடைய வார்த்தையில் இந்த நபர்கள் ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. அதாவது நான் வந்து இந்த காதலுக்காக அடுத்த கட்டம் நகர்த்தி போகிறத பற்றி நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, உங்களை பற்றின தவறான விஷயங்கள், தவறான நபர்கள், நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க திருப்ப திருப்ப ஏதாவது ஒரு விஷயத்தை இவங்களோட மைண்டில் போய் போட்டுக்கொண்டே இருக்காங்களாம். ஸோ இந்த உங்களை பற்றின தவறான விஷயங்கள் இந்த நபர்கள் கேள்விப்படும்போது, இல்லை நீங்கள் தவறான நபர்களாக இந்த நபர்களுக்கு தோற்றம் அளிக்கும்போது, இந்த நபர்கள் முன்னோக்கி போகவே விரும்பலை, நான் உன்னை வெறுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. காதலில் அடுத்த கட்டம்னா இல்லை நான் வெறுக்கிறேன், நான் நிற்கிறேன், இந்த இடத்துலையும் நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்துறது யார் அப்படின்னா கண்டிப்பாக சுற்றி நிற்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். நான் எத்தனையோ ரீடிங்கில் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு பொருந்தது அப்படின்னா உங்களை சுற்றி நிற்கக்கூடிய நபர்களை வந்து தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா உங்ககிட்ட நல்லவங்க மாதிரி நடித்து இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு ப்ளே கேம் ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த நபர்கள் கொடுத்த வாக்குறுதியில் வந்து தெளிவாக இருக்காங்க, நான் மாற மாட்டேன், ஏன்னா எனக்கு இந்த தெளிவு வேணும். இப்போ உங்களை பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட அதுக்கான தெளிவு வேணும் அப்படின்றாங்க. ஓகே, உங்கள் நபர்களுக்கு ஆசை தான் இந்த காதலை வந்து முன்னோக்கி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு. ஏன்னா இந்த நபர்கள் வந்து தெளிவாக பிளான் பண்ணி உங்கள் நபர்களை உங்ககிட்ட நெருங்க விடாமல் தடை பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னா, பயங்கரமாக உங்களை நினச்சி ஏதாவது ஒரு மன அழுத்தம் இருக்குது. மேபி நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி காயப்படுத்திருக்கலாம். ஸோ இதில் இந்த நபர்கள் பயங்கரமாக காயப்பட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த நபர்கள் மீண்டுமே உங்ககிட்ட வந்து கதைக்க போகிறாங்க அப்படின்னாலும் இந்த காயப்பட்ட விஷயத்தை தான் திருப்பி உங்ககிட்ட கதைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ காதலில் இந்த இடத்துல ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசையும் இருக்குது. பட் இந்த விஷயத்தில் எனக்கு தெளிவு வேணும், தெளிவு இல்லாமல் நான் எப்படி உங்க கூட நடக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, காதலில் அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நபர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி கொள்றதுக்காக உங்களை நெருங்குறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த மீட்டிங் வந்து சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து இங்கே சொல்ல கிடையாது. அடுத்த மீட்டிங்கில் உங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்கறதுக்கான சான்சஸை உருவாக்கி தரும்.
ஏன்னா இந்த நபர்கள் ஆல்ரெடி வந்து இங்கே ஹர்ட் ஆகி போயிட்டுருக்காங்க. ஓகே, ஆல்ரெடி உங்கள் மேலே நிறைய கோபத்தில் இருக்கலாம். அப்போது இந்த நபர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து எனக்கு இந்த விஷயத்தில் தெளிவு கொடு, இதை நான் முழுசாக இதை பற்றி நான் தெரிஞ்சு கொள்ளணுன்ட்டு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த உங்ககிட்ட கேட்குறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்கள், நீங்கள் எந்த நபரை நினச்சி கொண்டு பார்த்து கொண்டிருக்கீங்களோ, ஸோ அந்த நபர்கள் உங்களுக்கு ஒரு பச்சை துரோகம் ஒன்று செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இங்கே காட்டுறாங்க. அது என்ன அப்படின்னா, இதே இடத்துல உங்களை நிற்க வச்சுட்டு இந்த காதலில் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை உங்கள் மேலே வச்சுருக்கலாம். இல்லை நீ தான் அப்படி இருக்க, நீ தான் பேசின வார்த்தை, உன்னால தான் நான் இதை அடுத்த கட்டத்தை நோக்கி போகாமல் இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிவிட்டு உங்களை வந்து ஹர்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றது மட்டும் எனக்கு இங்கே தெளிவாக தெரியுது. இந்த காதலை வந்து முன்னோக்கி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இது அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது, ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாரோ ஒரு நபரை காரணம் காட்டி இந்த நபர்கள் அழகாக ப்ளே கேம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒன்று நீங்கள் பொருந்துகிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒன்று இதுங்கன்னு சுற்றி நிற்க நபர்கள் செய்கிற வேலையாக இருக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா உங்கள் நபர்களே சுற்றி நிற்க நபர்களை காரணம் காட்டிட்டு அந்த கத்தியை எடுத்து உங்களை குத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவும் நீங்கள் காயப்படுத்தும் போது இந்த கத்திகளை குத்தி இருக்கிறது யாருண்டா உங்கள் நபர்களாக தான் இருப்பாங்க. அது வார்த்தையிலையா இருக்கலாம், இல்லைன்னா செய்கையிலையா இருக்கலாம். ஏன்னா இந்த நபர்கள் வந்து அவங்க லைஃப்பை ஃப்ரீ பண்ணி கொண்டு அவங்க ஜாலியாக இதாகிறதுக்கு பார்க்குறாங்க. ஏன்னா எப்போ தான் திரும்பி வந்தாலும் ஏற்றுக்கொள்கிறதுக்கு நீங்கள் இருப்பீங்க தானே அப்படின்ற ஒரு தைரியமாக இருக்கலாம். ஸோ அப்போது உங்களை குற்றவாளி ஆக்கிட்டு இவங்களோட லைஃப்பை வந்து இந்த நபர்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான தடைகள் இல்லை. அவங்க பாட்டை என்ஜாய் பண்ணிட்டு தான் போய் கொண்டிருக்காங்க. இந்த இடத்துல காத்து கொண்டிருக்கிறது நீங்கள் மட்டும்தான். இந்த மாதிரி நபர்களை எனக்கு ஏற்கனவே தெரியும். இந்த கதையில் நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் என்னாலையும் அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போக முடியலை, இந்த நபர்கள் இப்படி தான் பண்ணுவாங்களோன்ட்டு தோணுது அப்படின்னா யோசிக்காமல் தூக்கி போட்டுருங்கங்க. இப்படியான நபர்கள் உங்களுக்கு தேவை கிடையாது. ஏன்னா இந்த நபர்கள் எல்லா சந்தர்ப்பத்துலேயும் உங்களை குத்துறாங்கல்ல. ஸோ இப்படியான நபர்கள் இந்த நபர்களோட நீங்கள் இணைஞ்சதுக்கு அப்புறம் கூட பெரிய பிரச்சனை ஏதாவது க்ரியேட் பண்ணிட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இது லவ்வோடய போச்சு, நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு இதோட விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நபர்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்க கண்ட்ரோல்குள்ளே வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஃபோக்கஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தா அவங்களோட வாழ்க்கையை எப்படி ஜாலி பண்ணிட்டு போகிறது அப்படின்றதுல தான் இருக்குது அப்படின்றத மட்டும் நான் இங்கே தெளிவாக பார்க்குறேன். அதே தான் வந்திருக்கு. அவங்களோட லைஃப்பை அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு எந்த தடையும் இல்லை, அவங்க பாட்டுக்கு என்ஜாய் பண்ணி கொண்டு தான் போகிறாங்கன்ட்டு.
ஸோ மற்றது காதலில் அடுத்த கட்டம் நீங்கள் ஏதாவது பேச போகிறீங்க அப்படின்னாலும், இல்லை ஒரு திருப்பு முனையை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்குது. இல்லைன்னா என்னால் ரொம்ப நாளாக இந்த காதலுக்காக இனி நிற்க முடியாது, ரொம்ப நாள் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், என் லைஃப்பில் நிறைய நாள் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் இந்த காதலுக்காக. ஸோ அதனால் நான் வந்து ஒன்று நான் உன் கூட சேர்ந்து வாழணும் அல்லது நான் விட்டுட்டு போயிடணும் அப்படின்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கீங்க. ஏதோ ஒரு ஆக்ஷன் வந்து உங்களோட சைட்லேருந்து நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஓகே, ஸோ இது நல்லதாக வந்தாலும் சரி கெட்டதாக வந்தாலும் சரி, உனக்காக என் லைஃப் கிடையாது, எனக்காக ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன இருந்தாலும் சரி நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது, சாரிங்க எனக்கு அடிக்கடி ஜலதோஷம் பிடிச்சி கொள்ளுது. ஸோ அதனால தொடர்ந்து கதைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏதாவது உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கதைக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அப்புறம் இந்த காதலில் அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது, ஓகே இங்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதை பற்றினது அப்படின்னு பார்ப்போம். ஓகே, அதுதான் இந்த காதலை பொறுத்து எதை பற்றின தீர்மானம் அப்படின்னு பார்க்கும்போது கூட இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இதுக்கு மேலே என்னால் காத்து கொண்டெல்லாம் இருக்க முடியாது, ஒரு தெளிவு வேணும்னு நினைக்கிறேன். அப்படி தெளிவு தர மாதிரி தான் இந்த காதல் வந்து போகட்டும், போனால் போகட்டும், எனக்கான லைஃப்பை பார்த்துட்டு நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆல்ரெடி எடுத்திருப்பீங்க. ஓகே, இந்த இடத்துல உங்கள் காதல் வந்து நியூ பிகினிங் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் இங்கே பார்க்குறேன். அப்போ நியூ பிகினிங் அப்படின்னா உங்களுக்கான மாற்றங்கள். கண்டிப்பாக இந்த நபர்கள் கூட ஆன காதல் தொடக்கம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இங்கே வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த கேட்க போகிறீங்க, ஆக்ஷன் கொடுக்க போகிறீங்க. அது குறைஞ்சது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் நபரை பார்த்து கதைக்கிறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. காதலில் ஏதாவது ஒரு ஆக்ஷன் நீங்கள் தான் கொடுப்பீங்க. ஸோ அப்படியே ஆக்ஷன் கொடுக்கும்போது இந்த நபர்களை சுற்றி இருக்கிற நபர்கள் இல்லைன்னா இந்த நபர்களாலேயே நீங்கள் காயப்படுறதுக்கான சான்சஸ் இருக்கா. ஸோ அப்போது இது எல்லாத்தையுமே விட்டுட்டு உங்களுக்கான புதிய விஷயத்தை நோக்கி, இல்லை நான் இந்த காதலுக்கான ஒர்த்தா இல்லையா அப்படின்றது ஈஸியாக உங்களுக்கு தெரிய வந்துடும். இதுக்கு அப்புறமும் இந்த காதலுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கணுன்ற அவசியம் இல்லை. உடனடியாக ஏதாவது தீர்மானம் கேளுங்க. இந்த நபர்கள் எஸ் சொன்னால் இந்த நபர்களோட சேர்ந்து பயணிக்கலாம், நோ சொன்னால் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தீர்மானத்தை வந்து நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு இங்கே தெளிவாக தெரியுது. ஏன்னா இது வரைக்குமே உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்காங்க அப்படின்னா இதுக்கப்புறமும் நான் முட்டாளாகிறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்றத வந்து நீங்கள் தெளிவாக இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு இங்கே புரியுது. ஸோ வேணும்னே இந்த இடத்துல உங்களை காயப்படுத்தி உங்களை வந்து ஒரு குருடனாக்கி உங்களுடைய அன்பையும் காதலையுமே ஒரு இடத்துல வச்சுட்டு இவங்க பாட்டுக்கு ஜாலி பண்ணி என்ஜாய் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கான தண்டனை வந்து இவங்களுக்கு கிடைக்கும். உங்களை வந்து யூனிவர்ஸ் கைட் பண்ணி ஒரு நியூ லைஃப்க்கு திருப்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறேன். அதாவது மனக்காயங்கள் ஆறுறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஏன்னா இங்கே பார்க்கும்போது இந்த நபர்களால் உங்களுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங் ஆகுமா, சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த நபர்களால் காயங்கள் மட்டுமே மிஞ்சுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவடைய போது, ஏதாவது திருப்பி இதுக்கு அப்புறம் உங்களை ஏதாவது கத்தி எடுத்து குத்த வர்றாங்க, இல்லை உங்களை ஏதாவது குருடனாக்க ட்ரை பண்ணுறாங்க, இல்லை நீ தான் பண்ணேன்னு பழி சொல்கிறாங்க அப்படின்னா அதையே கத்தியை பிடிங்கி அவங்களையே குத்த போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த இடத்துல திரும்ப திரும்ப அடி வாங்குறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை. காதலில் வந்து எனக்கு இங்கே நிறையவே ஓவரால் என்ன பார்க்கும்போது இந்த நபர்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் தீர்மானம் ஒன்று எடுத்து எஸ் அப்படின்னா கூட பயணிக்க போகிறீங்க, நோ அப்படின்னா உடனடியாக விட்டுட்டு வெளியே வர போகிறீங்க. இந்த இடத்துல யாருமே உங்களுக்கு கைட் பண்ண போகிறதும் கிடையாது. இது அவ்வளவுமே தனிப்பட்ட ரீதியாக உங்களுக்கு யூனிவர்ஸ் தான் கைட் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய காயத்தை கொடுத்துட்டாங்க. இதுக்கு அப்புறமும் நான் போய் கதைச்சேன் அப்படின்னா என்ன டைம் வேஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இந்த நபர்கள் மறைச்ச அவ்வளோ விஷயமும் காதலில் உங்களுக்கு தெரிய வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நபர்கள் உங்களை விட்டுட்டே போயிட்டாங்க, நான் மட்டும்தான் அந்த இடத்துல நின்று கொண்டிருக்கேனா அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான விஷயம் கிடச்சிரும். அதே மாதிரி இந்த நபர்கள் உங்களையும் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி நான் பார்க்குறேன், வெயிட் பண்ணுறேன், யோசிக்கிறேன், வீட்டை கதைக்கிறேன், வீட்டு ஃபேமிலி பிரச்சனை, சுற்றி நிற்கிறவங்க பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயத்த வச்சுட்டு உங்களை பிளைண்ட் பண்ணி கொண்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு வந்து காதலில் அடுத்த கட்டத்தில் கிடைக்க போகுது. ஏன்னா இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு விரைவான மாற்றம், ரெண்டாவது பார்த்தாலும் தெரியும். எனக்கு இந்த விதத்தில் புது நியூ பிகினிங் வேணும். ஸோ அது எப்படி இருக்கணும்னா விரைவாக எடுத்துடணும். இது யாருக்காகவும் நான் கவலைப்பட்டுட்டுலாம் நிற்க கிடையாது. என் லைஃப் எனக்காக அப்படின்னு பார்த்து நான் விரைவாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், நான் புதுசாக தொடங்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு உங்கள் காதல் வந்து புதிய தொடக்கமாக ஆரம்பிக்க போகிறது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த நபர்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கான சான்சஸ் கம்மி. இந்த நபர்களாலலாம் கிடையாது. நீங்களே உங்களை குணப்படுத்தி கொள்ள போகிறீங்க காதலில். நீங்களே இந்த நபர்கள் வேணுமா வேண்டாமா அப்படின்னு தீர்மானம் படுத்தி கொள்ள போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் எனக்கு இங்கே தெளிவாக தெரியுது. ஏன்னா நீங்கள் எந்த நபருக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கீங்களோ அந்த நபர் வந்து ஒரு சீட் பண்ணி கொண்டிருக்காரு, உங்களை ஏமாற்றி கொண்டிருக்காரு. ஏன்னா நீங்கள் திரும்ப திரும்ப அந்த நபர்கிட்ட பேச போகிறீங்க. அவங்க சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், உண்மையில தப்பு இருக்குது, நீ அப்படி பேசாமல் இருந்திருக்கலாம், நீ அப்படி செய்யாமல் இருந்திருக்கலாம், அல்லது நான் என் ஃபேமிலிகிட்ட கதைச்சிட்டு சொல்கிறேன், இல்லையா எனக்கு என் ஃபேமிலின்றாலே பயம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு உங்களை முட்டாள்தனமாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நபர்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களை எப்படி மெல்ட் பண்ணுறது அப்படின்றது. ஸோ ஈஸியாக இந்த நபர்கள் வந்து உங்களை அவங்க வலையில் விழ வச்சுட்டு இவங்க பாட்டு ஜாலி பண்ணி கொண்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்காம். ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னா இதில் எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த நபர்கள் எப்படிப்பட்ட ஸ்னேக் பர்சன் அப்படின்ட்டு.
யார் வேணாலும் இந்த நபர்களை வந்து மைண்ட் வாஷ் பண்ணியிருக்கலாம். ஓகே, ஆனாலுமே இப்போ இந்த நபர்கள் எப்படி இருக்காங்கன்னா முழு ஸ்னேக்காக மாறி இருக்காங்க. ஓகே, விஷம் மட்டும்தான் இருக்குது அந்த இடத்துல. காதல் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக காதல் இல்லை, விஷம் மட்டும்தான் இருக்குது. அப்போ காதலில் அடுத்த கட்டம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, இதே இடத்துல நிற்க வச்சுருக்காங்க, இதே இடத்துல என் நபர்களுக்காக நான் நிற்கிறேன். பட் இவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கிறாங்க இல்லையே, கதைக்கிறாங்க இல்லையே, இப்படிலாம் ஆதங்கம் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே பார்க்கும்போது தனிப்பட்ட ரீதியாக உங்களுடைய அன்பு இங்கே பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு, உங்கள் இதயம் வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படின்றது உங்களை இங்கே பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். விளங்குதா? இப்படி தான் இருக்குது உங்கள் காதல். அதாவது கட்டுன்ட்டு இருக்குது. ஒரு இதயத்தில் போயிட்டு கம்பியை போட்டு கட்டி இறுக்கி அதில் கத்தி எடுத்து குத்தினா எப்படி இருக்கும்? ஸோ அப்படி தான் இருக்குது. தனிப்பட்ட ரீதியாக உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப டவுனாக இருக்குது, ரொம்ப காயப்பட்டிருக்கு இந்த இதயம். இந்த நபர் நான் வேணும்னு நினைக்கிறேன், பட் ஸ்டெப் எடுத்தால் என்னை விட்டுட்டு போயிடுவாங்கன்ற பயமும் இருக்குது. அதனால் நான் அந்த விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன், இவங்க தப்பு பண்ணுறாங்கன்ட்டு தெரியுது, ஆனால் நான் ஸ்டெப் எடுத்து வச்சா அந்த நபர் என்னை விட்டுட்டு போயிடுவார், இல்லை நான் ஏதாவது பேச போனால் இந்த நபர் என்னை திருப்பி காயப்படுத்திடுவார் இப்படின்ற பயமாக கூட இருக்கலாம். அல்லது நான் அந்த விஷயத்தை வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், பட் எனக்கு பயமாக இருக்குது, நான் கேட்டேன் அப்படின்னா இந்த நபர் வந்து முழுசாகவே என்னை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு, இல்லை நீ வேண்டாம், இது சரி வராது, நான் இதுக்காக தான் நான் உன்னை வேண்டான்னு சொல்கிறேன், இதுக்காக தான் நீ என் லைஃப்க்கு சரி வர மாட்டேன்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை முட்டாளாக்கிடுவாங்க அப்படின்ற பயம் கூட உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இதனால் கூட உங்களோட காதல் அமைதி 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 அப்படின்ட்டே இருந்திருக்கும். இந்த மாற்றங்கள் இப்படிலாம் சீக்கிரமாக நடந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இவங்க வேணும் அப்படின்னு நீங்கள் வச்ச ப்ரேயர் தான் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு என்னால் இங்கே சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய ப்ரேயர்ஸும் வீணாகலை. இது உங்களை கைட் பண்ணுது. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை பொறுத்த மட்டும் என்ன விஷயம் நீங்கள் கிடைச்சா சந்தோஷமாக இருக்குமோ உங்களுக்கு, ஸோ அந்த விஷயத்தை நோக்கி உங்களை கைட் பண்ணி எடுத்துகிட்டு போகுது, முன்னோக்கி எடுத்துகிட்டு போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை வந்து நீங்கள் எடுத்திருக்கணும். ஆனால் நிப்பாட்டி வச்சது, இந்த காதலுக்கு வருவாங்க அப்படின்னு கைட் கொடுத்தது, நிப்பாட்டி வச்சது, இது உங்களை சுற்றி நிற்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். அல்லது இல்லை அவங்க எதுவும் தப்பு பண்ண கிடையாதுல்ல, அவங்கள சுற்றி நிற்கிற நபர்களை தானே தப்பு பண்ணுறாங்க, ஸோ நான் அப்போ ஏன் என் நபரை தப்பாக நினைக்கணும் அப்படின்னு உங்களை கூட நீங்கள் சமாதானப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் இது எல்லாமே வெடித்து செதற போகுது. போதும் பொறுத்தது, இதுக்கப்புறம் நான் ஏன் பொறுக்கணும் அப்படின்ற மாதிரி தனிப்பட்ட ரீதியாக உங்களோட க்ரோத்தை நோக்கி நடக்க போகிறீங்க.
ஓகே, ஏன்னா இந்த இடத்துல நின்று கொண்டிருக்க இருக்க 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 காயம்தான் படப்போகுது. ஏன்னா இப்போது இந்த இடத்துல இந்த கட்டத்தில் நீங்கள் இருந்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்கிறது கூட ஒரு புதுசாக தொடங்க போகிறது அப்படிங்கிறது கூட அவ்வளோ ஈஸியாலாம் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்த கார்ட்ஸில் வந்து நான் உங்களோட சைடு வந்து அவ்வளோ காயத்தை பார்க்குறேன். அப்போ நான் இது ஈஸின்லாம் சொல்ல மாட்டேன், கஷ்டம்தான். பட் இதிலிருந்து வெளியே வந்துடுங்க. அப்போ ஒரு நியூ பிகினிங் க்ரியேட் ஆகும். இதுக்குள்ளேயே நிற்கிறீங்க அப்படின்னா இந்த நபர்கள் மீண்டும் மீண்டும் முட்டாளாக்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்று நினைங்க, நீங்கள் எந்த அளவுக்கு அஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நபர்கள் போட கிடையாது. அது மட்டும் எனக்கு இங்கே பார்க்க கிளியராக தெரியுது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நபர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையா அப்படின்றத வந்து யூனிவர்ஸ் வந்து அப்பட்டமாக உங்களுக்கு தெரிவிக்க போகிறாங்க. இந்த விஷயத்தை கிளியர் பண்ணி அது அப்படி இல்லை இது இப்படி தான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்த போகிறாங்க அப்படின்றது மட்டும் இங்கே தெளிவாக தெரியுது. காதலில் அடுத்த கட்டம் என்னென்னா தெளிவு வர்றது தான் அப்படின்றது மட்டும் இங்கே ஓப்பனாக தெரியுது. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ இது உங்களுக்கு பொருந்து அப்படின்னா எடுத்துக்கொள்ளுங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி உங்கள் காதலை நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். ஓகே, ஸோ நான் இது எல்லாருக்கும் கிடையாது. ஏன்னா இது ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். அதாவது பிளாக் மேஜிக் இருக்குது அப்படின்னா நான் அதுக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாமா அப்படின்னு. கண்டிப்பாக பண்ணலாம். ஏன் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னாலே ஈர்ப்பு விதி தான். நீங்கள் ஒரு விஷயத்தை புதுசாக ஈர்க்கிறீங்க அப்படிங்கும்போது அதோட நெகட்டிவ் எனர்ஜி வந்து ரிமூவ் ஆகும். அப்போ அந்த இடத்துல மேனிஃபெஸ்டேஷனோ ப்ரேயரோ வைக்கலாம், அல்லது பிளாக் மேஜிக் வந்து ரிமூவல் நீங்கள் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த வழிகளை நீங்கள் பின்பற்றும் போது அதுக்கான சுவிட்ச் வேர்டு இருக்கும். இப்போ பிளாக் மேஜிக் வந்து ரிமூவ் பண்ண நான் கேட்குறேன் அப்படின்னா அதுக்கான சுவிட்ச் வேர்டு இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் பண்ணும்போது சரியாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பிளாக் மேஜிக் எப்படி ரிமூவ் பண்ணுறது, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணினா சரியாகுமான்ட்டு. ஒட்டு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது அதுக்கான சுவிட்ச் வேர்டு போடணும். ஓகே, ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாகவே பிளாக் மேஜிக் ரிமூவல் வந்து பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங்ஸ். அந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.